பார்த்து பார்த்து. எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே. பாருங்க, மழை டைம்ல மீன் வெட்டுறதுக்கு வந்தா மணி ஒரு கட்லா வெட்டிட்டாரு. எவ்வளோ பெரிய கட்லா பாருங்க. நல்லா வாட்ச் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம ஃபுல்லாக மீன் தான் வெட்ட போகிறோம். விடிய காலம் 4 மணிக்கு வந்துக்கிறோம். பாருங்க, போட்டு எப்படி எவ்வளோ மணி வரும்?
போட்டா அண்ணா, போட்டா அண்ணா. வரும் 8 கிலோ.
ஆ, 8 கிலோ வரும்ல?
ம் ம்
அப்பா சரியான சைஸ். போடியா போடியா. நண்பர்களே, இங்கே வந்து நிறைய தண்ணி போட்டனால மீன் வெட்டும் போது நம்மளால் மீன் எடுக்க முடியாது, வீடியோ எடுக்க முடியாது. அதனால் நம்ம வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். பார்த்து பார்த்து வா, பார்த்து வா. நண்பர்களே, ரெண்டாவது மீன் வெட்டிட்டார் மணி. அடி தலையில் போடு. என்னது இது? செருப்பா?
ம்
ஆ, தூக்கு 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 தூக்கு.
ஐயோ
ஏய் பார்த்து, உயிரோட இருக்கா செத்துடுச்சா?
செத்துச்சு. தலையில் அடி என்ன மாதிரி அடி போயிரு அவருக்கு.
ஆ மணியே, நல்ல சைஸியா. தூக்கி அவன் முகத்துக்கு நேரா. ஆ super super super. Okay okay okay. ஆ ஆ எங்கே போடு? அங்கே போய் போட்டலாமா?
அப்படி. ம்
ஏய், இங்கே நின்னா அடிக்கலாம் மணியே. இந்த அது பிடி, அப்போ போட்டு வரேன். லைட்டா பிடி.
கத்தி எங்கே போட்டான்?
இந்தா என்கிட்ட இருக்குது. இந்தா
இதாக்குதியா?
இந்தா இருக்குது பாரு.
ம்
ஆ எடுத்துக்க, நான் வச்சுட்டு வரேன். பாருங்க, நைட்டில் வந்துருக்குறோம் மீன் வெட்டுறதுக்கு. நல்லா மீன் மேட்சில் ஏறுது. ஏறுற தண்ணியில் மீன் வெட்டுறான். ஃப்ளாஷ் லைட் வச்சு காட்டு. 2 மீன் வெட்டான். காலையில் வந்ததுக்கு 2 மீன் போட்டாச்சு. பாப்பா என்ன எத்தனை மீன் போடுறேன்னு. பரவாயில்ல, நல்ல கணம், நல்ல கணம். நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2 மீன் நம்ம வந்து நைட்டில் வெட்டினோம். வீடியோ தான் எடுக்க முடியல. ஏன்னு கேட்டால் தண்ணி நிறையா இருக்குது. டார்ச் லைட்டும் அடிச்சுக்கிட்டு மீனும் தூக்கிட்டு நம்மளால் வந்து வீடியோ எடுக்க முடியல. பாருங்கள், இப்போ 2 மீன் அடிச்சிருக்கிறோம். ஒரு மீன் 8 கிலோ வருமா மணி?
ஆ
நம்ம மணி தான் அடிச்சாப்புல. ஒரு மீன் 8 கிலோ வரும். பா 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 பா. ஏய் ஏய், இன்னும் உயிரோட இருக்குதியா? செத்துருக்கணும்னு நினச்சேன் நான்.
செத்து போயிட்டு
அட்டாப்பா, விட்டுருந்தா ஓடி இருக்க மாட்டேங்கா.
போட்டிருக்கோம்.
பா, சரியான பீஸு. தூக்கு. 8 கிலோவுக்கு மேலே இருக்க மாட்டேங்கா, குழந்த மாதிரி இருக்குது. ஆ சூப்பர் சூப்பர் மணி. நண்பர்களே, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
தெளிவாக போட்டா திரு திருப்பி எடு.
இதே வரேங்க.
போதும் ஐயா, எத்தனை கை நாட்டு.